திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாடியும் உயிர்த்துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர்
திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசர்
திருநாவுக்கரசர்.
பெருமான்.
திருநாவுக்கரசருடைய தேவாரம் நான்காம் திருமுறையிலிருந்து நம்ம இன்னைக்கு ப படிக்க போகிறோம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். எல்லோரும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வீட்டில் புத்தகம் வாங்கி வச்சு படிங்க. படிக்க முடியாதவங்க இதை மாதிரி பாடுறத படிக்கிறத கேளுங்க. கேட்டு அனைவருக்கும் சிவபெருமானுடைய திருவருளும் உங்கள் வீட்டில் நல்ல லட்சுமி கடாட்சத்தையும் வர வச்சுக்குங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நம்ம சிவபெருமான் அள்ளி கொடுக்கும் வள்ளல். அதுக்கு மேலே நம்மளுடைய திருநாவுக்கரசர் உழவார பணியே பெரும் பணியாக செய்து அருமையான அனுபவங்களை உடையவர். அவருடைய தேவாரங்கள்லாம் பாடவும் படிக்கவும் நம்மளுக்கு கிடைக்கிறது பெரிய பாக்கியம். இதையெல்லாம் கேளுங்க, பாடி பலனடைங்க.
நான்காம் திருமுறை.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நான்காம் திருமுறை, பண் இந்தளம், தலம் திருவாரூர் அரநெறி, பதிகை எண் பதினேழு. இதை நாம் படிக்கலாம் வாங்க. எத்தே புகினும் எமக்கொரு தீதிலை தெத்தே என முரன்று எம் உள் உழிதர்வர் முத்தி அணையது ஓர் மூவிலை வேல் பிடித்து அத்தீன் நிறத்தார் அரநெறியாரே. வீரமும் பூண்பர் விசயனோடு ஆயது ஓர் தாரமும் பூண்பர் தமக்கு அன்பு பட்டவர் பாரமும் பூண்பர் நன் பைங்கண் மிளிர் அரவு ஆரமும் பூண்பர் அறநெறியாரே. தஞ்ச வண்ணத்தர் சடையினர் தாமும் ஓர் வஞ்ச வண்ணத்தர் வண்டார் குழலாலோடும் துஞ்ச வண்ணத்தர் துஞ்சாத கண்ணார் தொழும் அஞ்ச வண்ணத்தர் அறநெறியாரே.
விழித்தனர் காமனை வீழ்த்தர விண்ணென்று இழித்தனர் கங்கையை ஏத்தினர் பாவம் கழித்தனர் கல் சூழ் கடி அரண் மூன்றும் அழித்தனர் ஆரூர் அறநெறியாரே.
காமனை தரவின் இழுத்தனர் கங்கையை ஏத்தினர் பாவம் கழித்தனர் கல்சூழ் கடியரன் மூன்றும் அழித்தனர் ஆரூர் அறநெறியாரே.
துற்றவர் வெண்தலையில் சுருள் கோவணம் தற்றவர் தம்வினை ஆணையலாமற அற்றவர் ஆரூர் அரநெறி கைதொழ உற்றவர் தாம் ஒளி பெற்றனர் தாமே.
கழித்த உற்றவர் தாமொழி பெற்றனர்
கூடு அறவத்தர் குரல் கிண்கிணி அடி நீடு அறவத்தர் முன்மாலை இடையிருள் பாடு அறவத்தர் பணம் அஞ்சுபை விரித்து ஆடு அறவத்தர் அறநெறியாரே. கூட வல்லார் குறிப்பில் உமையாளொடும் பாடவல்லார் பயின்று அந்தியும் சந்தியும் ஆடவல்லார் திரு ஆரூர் அரநெறி நாடவல்லார் வினை வீட வல்லாரே.
திருவாரூர் அறநெறி நாடவல்லார் வினை வீரரே வல்லரே.
பாலை நகு பணி வெண்மதி பைங்கொன்றை மாலையும் கண்ணியும் ஆவண சேவடி காலையும் மாலையும் கை தொழுவார் மனம் ஆலயம் ஆரூர் அறநெறியார்க்கே.
பைங்கொன்றை மாலையும் கனியும் ஆவண சேவடி கைதொழுவார் மனம் ஆலயம் ஆரூரர் அறநெறியார்க்கே.
முடிவண்ணம் வானமின் வண்ணம் தன்மார்பின் பொடிவண்ணம் தம் புகழ் ஊர்தியின் வண்ணம் படிவண்ணம் பார்க்கடல் வண்ணம் செஞ்ஞாயிறு அடிவண்ணம் ஆரூர் அறநெறியார்க்கே.
முடிவண்ணம் வானவண்ணம் ஊதியின் வண்ணம் படிவண்ணம் பார்க்கடல் வண்ண செஞ்சியாய் வண்ணம் ஆரூரர் அறநெறியார்க்கே.
பொன்னாவில் புன்சடையான் அடியின் நிழல் இன்னருள் சூடி எல் காதும் இராப்பகல் மன்னவர் கிண்ணர் வானவர் தாம் தொழும் அன்னவர் ஆரூர் அறநெறியார்க்கே.
தடையானடி சூடியல் காது காது பகர் கிண்ணறர் அன்னவர் ஆரூரர் அறநெறியாரே.
பொருள் மண்ணை பற்றி புட்டகம் கொண்ட மருள் மன்னனை எற்றி வாழ்வுடன் ஈந்து கருள் மண்ணு கண்டம் கருக்க நஞ்சு உண்ட அருள் மன்னர் ஆரூர் அறநெறியாரே.
கொண்ட மன்னனை ஏற்றி கண்டம் கருக்க நஞ்சு உண்ட அருள் மன்னர் ஆரூரர் அறநெறியாரே.
கருள் மண்ணு கண்டம் கருக்க நஞ்சு உண்ட அருள் மன்னர் ஆரூர் அறநெறியாரே.
ஆரூரர் அறநெறியாரே.
திருச்சிற்றம்பலம்.
சுவாமி அகிலாண்டேஸ்வரர் கொண்டார்
சுவாமி
அகிலாண்டேஸ்வரர்
அகிலாண்டேஸ்வரர் அம்பாள் வண்டார் குழலி.
பார்க்கிறேன்.
எவ்வளோ அழகான பாடல் பார்த்தீங்களா? எவ்வளோ அருமையாக சொல்கிறார் பார்த்தீங்களா? சிவபெருமான் எப்படியெல்லாம் அலங்காரம் பண்ணியிருக்காருன்றத ஒரு பாடலில் இப்படியெல்லாம் எப்படி பாருங்கள். நாம் பார்த்துருக்கோமா? சிவபெருமான் அவங்கெல்லாம் நேரடியாகவே பார்த்தவங்க. எனக்கு இந்த மாதிரி சமணர்களோட போய் சேர்ந்து அவங்களுடைய சாப்பாட்டெல்லாம் நான் சாப்பிட்டு என்னுடைய ரத்தமும் கெட்டு போச்சு, என்னுடைய
சாப்பிட்டு கேட்டு உடம்புக்கு
தீவினை கூடி போச்சு, ஆகையினால எனக்கு நந்தியும் சோளமும் பொறிங்க அப்படின்னு கேட்டார்.
நந்தியும் சூலம்
அவருடைய விருப்பத்தை சிவபெருமான் நிறைவேற்றி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் எனக்கு உங்களுடைய திருவடியை சூட்டுங்க, அதுவும் எப்படியெல்லாம் பதமாக அருமையாக உங்களுடைய திருவடியை என் தலை மீது சூட்டணும் அப்படின்னாரு.
உலகம்
திருவடியும் சூட்டிக்கினாரு. அந்த மாதிரி அவருடைய ஆதங்கம் தீரலை.
வேண்டுதலை
ஏன்னா நம்ம சமணர்களோட போய் சேர்ந்து இப்படியெல்லாம் இருந்தோமே, நம்மளை இறைவன் நம்மளை அவரால் தாங்க முடியாமல் மனவேதனையில் ரொம்ப இது பண்ணார்.
ஒரு மனசு ஒதுங்கிட்டாங்க
அந்த மாதிரிலாம் சிவபெருமானை நே நேரில் பார்த்தவர் அருமையான பாடல்களை அள்ளி வழங்கியிருக்காரு.
வழங்கியிருக்காரு.
இதையெல்லாம் கேளுங்க, பாடுங்க.
நான்காம் திருமுறை, ஐந்தாம் திருமுறை,
இதையெல்லாம் பாடினோம்னா நம்மளுக்கு பெரும் பாக்கியம், சிவபெருமானுடைய திருவருளும் கிட்டும், நம்ம வீட்லையும் நல்ல சூழல்கள் விளையும். தேவாரம் பாட பாட நம்ம வீட்டில் நல்ல சூழல்கள் விளையும், நம்ம குழந்தைங்களும் நல்ல நெறியில் நடப்பாங்க. இந்த மாதிரியான காலகட்டத்தில் இந்த மாதிரி தேவாரம் திருவாசகமெல்லாம் படித்து அதுக்கு மேலே அழகான அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழெல்லாம் பாடுங்க.
திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, பாம்பன் சுவாமிகள் கவசம் அதெல்லாம் படிங்க.
இப்போ பாம்பன் சுவாமிகள் அருளிய சண்முக கவசம் படிங்க. படிக்கணும். எதை படித்தாலும் மனமும் வந்து அம்பாளுடைய திருவருளையும் பெறுங்க.
அபிராமி அந்தாதி,
அம்பாள் இல்லைன்னா அப்பா கிட்ட நெருங்க முடியாது. இந்த ஆடி மாசத்துல அம்பாளை ரொம்ப பெருங்கருணையோட நம்ம நெருங்க நெருங்க நம்மளுக்கு எந்த ராகு கேது இந்த சனி தோஷங்கள் நவகிரக தோஷங்கள்லாம் நேரவே நேராது.
அபிராமி அந்தாதி, தோஷங்கள்.
அம்பாளுடைய துணையோட நம்ம அப்பா கிட்ட போனோம்னா எந்த கெடுதியும் நம்மளுக்கு நேராது. சீக்கிரமாக அவருடைய திருவருள் நம்மளுக்கு கிடைக்கும். இதையெல்லாம் பாடி பணிங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.